ஐயா உண்டு. திருமேனி தொழுதகையால் மறுமேனி தொழுவதில்லை. உன் திருவடியை பணிவது அல்லால் மறு அடியை நான் பணிவதில்லை. திருமேனி தொழுது மாறிடுச்சு.
திரும்ப பண்ணுங்க, கட் பண்ணிட்டு அது கட்.
ஐயா உண்டு. திருமேனி தொழுதகையால் மறுமேனி தொழுவதில்லை. உன் திருவடியை பணிவது அல்லால் மறு அடியை நான் பணிவதில்லை. 1008ஆம் மாசியிலே அலைகடல் மீது உதித்தவன் நீ. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஆதிக்க ஒளியை கொண்டவன் நீ. திருமேனி தொழுதகையால் மறுமேனி தொழுவதில்லை. உன் திருவடியை பணிவது அல்லால் மறு அடியை நான் பணிவதில்லை. தீர்க்க தரிசனம் பல சொல்லி தினம் தினம் எங்களை காப்பவன் நீ. தீர்க்க தரிசனம் தினம் சொல்லி தினம் தினம் எங்களை காப்பவன் நீ. தோளுக்கு சேலை தனையளித்து மாதர்கள் மானம் காத்தவன் நீ. தோளுக்கு சேலை தனையளித்து மாதர்கள் மானம் காத்தவன் நீ. திருமேனி தொழுதகையால் மறுமேனி தொழுவதில்லை. உன் திருவடியை பணிவது அல்லால் மறு அடியை நான் பணிவதில்லை. தாங்கல்களாலே தாங்கி நின்று தரணியில் பக்தியை வளர்த்தவன் நீ. தாங்கல்களாலே தாங்கி நின்று தரணியில் பக்தியை வளர்த்தவன் நீ. வாழ்ந்து வருவது உன்னருளால் வைகுண்டா உந்தன் திருவருளால். வாழ்ந்து வருவது உன்னருளால் வைகுண்டா உந்தன் திருவருளால். திருமேனி தொழுதகையால் மறுமேனி தொழுவதில்லை. உன் திருவடியை பணிவது அல்லால் மறு அடியை நான் பணிவதில்லை. ஐயா உண்டு.